நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு, பிளாட்டு, தோட்டம் வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய Salem plot யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து 5 கிலோமீட்டரில் புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. புது ரோடுலேருந்து முத்துநாயக்கம்பட்டி போகிற வழியில் பழையூர் தாண்டோன்னு சத்திரம் பஸ் ஸ்டாப்பு, சத்திரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து எஸ்கொல்லப்பட்டி போகிற வழியில் இந்த வீடு இருக்குதுங்க. புது வீடுங்க, 3 bhk வீடுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு திசைங்க, கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. தெற்கு திசையில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. 1200 சதுரடி நிலங்க. அதில் வீடு பார்த்தீங்கன்னா 1800 சதுரடி வீடுங்க. நிலம் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டுங்க. பில்டிங்கும் அப்ரூவ்டு வாங்கியிருக்கிறாங்க. லோன் போட்டு நீங்கள் வீடு வாங்கிக்கலாங்க. இந்தோட வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபாங்க. வீட்டோட விலை 80 லட்ச ரூபாங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட நீங்கள் விலையை பேசிக்கலாங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட விலை பேசிக்கலாங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம், அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா லீகல் சரியாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கிங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. ஒரு சொத்து வாங்குறப்ப அந்த சொத்தோட டாக்குமெண்ட் சரியாக இருக்குதா, ஓனர் யார், அவர் என்ன விலை சொல்கிறாரு, இது எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நம்ம ஜங்ஷன்லேருந்து 5 கிலோமீட்டரில் தனி வீடு, புது வீடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 3 bhk வீடுங்க. 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 3 bhk வீடுங்க. வந்து பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.